Cuddalore மாவட்டம் திட்டக்குடி அருகே ஊராட்சி மன்ற துணைத் தலைவரின் கையெழுத்தை போட்டு பணம் கையாடல் செய்த அதிமுக ஊராட்சி மன்ற தலைவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கொரக்கவாடி ஊராட்சி மன்ற தலைவராக சக்திவேல் என்பவரும் துணைத் தலைவராக தங்கமணி என்பவரும் உள்ளனர். இந்நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஊராட்சி மன்ற தலைவர் சக்திவேல் துணைத் தலைவர் தங்கமணியின் கையெழுத்தை போட்டு மேலக்கல் பூண்டி வங்கியிலிருந்து இரண்டு லட்சத்து எழுபதாயிரம் ரூபாய் பணம் எடுத்துள்ளார். அதிர்ச்சியடைந்த தங்கமணி இதுகுறித்து மங்களூர் வட்டார வளர்ச்சி அலுவலரிடம், கடலூர் மாவட்ட ஆட்சியரிடமும் புகார் அளித்தார். ஆனால் எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். வழக்கை விசாரித்த நீதிபதி கையெழுத்தின் உண்மைத்தன்மையை கண்டறிய உத்தரவிட்டார். ஆய்வில் கையெழுத்து போலியாக போட்டது கண்டறியப்பட்டதால் நடவடிக்கை எடுக்க ராமநத்தம் காவல் நிலையத்திற்கு நீதிபதி உத்தரவிட்டார். இதையடுத்து போலீசார் அதிமுகவை சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவர் சக்திவேலை கைது செய்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.